தம்பி தம்பி இங்கே வாங்கமனே, வாங்கல.
என்ன அண்ணே சொல்லுங்க அண்ணே.
இந்த பேக்கை கொஞ்சம் கொண்டு தம்பி. இந்த இந்த ரோட்டில் போய் ரெண்டாவது வீடு, மனைவியோட வீடு.
ஓ
இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் கொடுத்து விடுங்களேன். இதை கொஞ்சம் பத்திரமா கொடுத்து விடுங்களா.
என்ன வருத்தம் தெரியாது, பேமான் கிடக்குது, நான் கொடுத்து விட்றேன் அண்ணியா. என்ன இந்த மனுஷன் பேக்கை தந்ததும் வைஃப் கொடுக்கலையே என்னன்னு சொல்லி தெரியல. ஒருக்கா திறந்து பார்ப்போம். பணம் அடா, கணக்கு பணம் கணக்கு.
பணம் இருந்தால் போதுமடா மடியிலே, ஐயா பாசம் என்ன நேசம் என்ன உலகிலே. பணம் இருந்தால் போதுமடா மடியிலே, ஐயா பாசம் என்ன நேசம் என்ன உலகிலே. பணமே அட பணமே.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வாங்க வாங்க இருங்க.
ஆ வணக்கம் அண்ணே.
வணக்கம். அப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறேன்.
ஆ, வந்த விஷயம் என்ன?
எனக்கு கொஞ்சம் காசு தேவையாக இருக்குண்ணே. நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் வட்டியை காசு கொடுக்குறீங்கன்னு.
எவ்வளோ அண்ணது இல்லை
ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தேவை இருந்தால் தாரீங்களா?
காசு பிரச்சனை இல்லையா அண்ணா. என்னென்னு சொன்னால் என்ன வட்டி கொஞ்சம் கூட
எவ்வளோ அண்ணே?
ஆயிரம் ரூபாய்க்கு நூ நூறுரூவா எடுக்கிறேன் அண்ணன்.
என்னண்ணா சரியான வட்டியாக கிடையாது?
அண்ணா இதான இந்த வட்டி உங்களுக்கு தான் அவசரத்துக்கு காசு வந்து தேவைக்கு வந்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு எவ்வளோ காசு வேணும் வேணாலும் தருவேன். ஆனால் நீங்கள் அந்த சொன்ன தவணை கொண்டு வந்துடணும், இல்லாட்டிக்கு வட்டி கூட்டி போட்டு தான் நீங்கள் வந்து தருவணும்.
இல்லை இல்லை, நான் சொன்ன மாதிரி நான் கொண்டு தந்துடுவேன். நான் மற்ற மாதிரி இல்லை
அண்ணா இப்போ உங்களோட வீடெல்லாம் தேடி வர அளவுக்கு என்ன வைக்காங்க. நீங்கள் வீடு தேடி வந்து நீங்கள் அதே மாதிரி கொண்டு வந்துடுவாங்க.
இல்லை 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 நான் அப்படி இல்லை. நான் வந்து அப்படி செய்ய மாட்டேன். சரியான டைமுக்கு நான் வட்டி முதல்ல கொண்டு தந்துடுவேன்.
ஆ சரி, உங்கள் நம்பிக்கையில் தாரேன். இந்தாங்க.
சரியாக இருக்குது.
சரியா?
ஓ சரி அண்ணா, ஓகே.
ஓகே ஓகே, போட்டு வாங்க.
இந்த சுந்தரண்ணன் கூட பாருன்னு சொல்லி எனக்கு பெரிய இல்லை, ஒரு தெளிவாக அடித்து பார்ப்போம். ஹலோ, ஆ நான் சுந்தரண்ணன் கதைக்கிறேன். அண்ணா நீங்கள் பாரு பாருன்னு சொல்லி நான் பார்த்து கொண்டு நிற்கிறேன். என்ன என்ன தண்ணி சொல்கிற வாரியலோ சோறா வருவீங்களோ ஏன்னு சொன்னா இன்னொரு ஆள் வருவானுமே என்ன, அதான் நான் உங்களை சொன்ன டைமுக்கு வர சொன்னது என்ன. அண்ணா சோறா வாங்க, நான் பார்த்து கொண்டு நிற்கிறேன். ஓகே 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 சரி அண்ணே, ஓகே. ஆ அண்ணன் சுந்தர அண்ணன் வாங்க, உங்களை தான் நான் பார்த்து கொண்டிருக்கேன், வாங்க.
ஓ சாரி என்ன, வர்ற வழியில் கொஞ்சம் பிந்திட்டு மன்னிச்சு கொள்ளுங்க.
அது பிரச்சனை என்ன, தப்புன்னு தாங்க காசு ஏன்னு என்ன இன்னொரு ஆள் வருவானுமே என்ன.
சரி சரி. அதான் ஐம்பதாயிரம் ரூபா உங்கள்கிட்ட வேணும்னா
ஓ
வட்டி வந்து எழுபத்தையாயிரம் ரூபா. இப்போ வட்டி முதலுமாக உங்களுக்கு தாரேன். நீங்கள் ஐயாயிரம் ரூபா குறைச்சி எடுங்களேன். நான் என்ன
இல்லையா அண்ணா அப்படி குறைக்கிற உங்களுக்கு தெரியும். நான் அன்றைக்கே சொல்லி விட்டேன். சரி வீண் பிரச்சனைகள் வேணும், எனக்கு ஒழுங்கு ஒழுங்காக காசு வேணும். அன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லி விட்டேன், ஒரு சதம் கா வட்டி நான் குறைக்க மாட்டேன் சொல்லி.
சரி சரி, என்னென்ன இந்தா நாங்கள்
ஆ பாருங்க எண்ணிப்பாங்க, சரியாக இருக்குது தான் எல்லா காசும். ஓ சரியா அண்ணா.
சரியா சரியா இருக்குது தானே?
ஓ என்ன தேள் வேண்டாம் வாங்கோ, பிரச்சனை இல்லை வாங்கோ.
ஓகே ஓகே. ஆனால் சரி, ஆனால் வட்டி என்ன என்ன நீங்கள்?
அண்ணே அன்றைக்கே சொன்னேன் தானே, இதுதான் வட்டி, வேணுமெண்டா வேணுங்கோ, என்ன வேணுமெண்டா தாரம் வாங்கோ. ஆனால் வட்டி குறை வட்டி மட்டும் நான் குறைக்க மாட்டேன். கொண்டு வந்து சொன்னது அவனை தந்ததுக்கு நன்றி அண்ணே. அடுத்த முறை காசு தேடி வேணும் தேடி வேண்டாம் வாங்கோ.
இந்த கஞ்சத்தனம் பிடிச்ச மனுஷனுக்கு இவ்வளோ காசும் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. கேட்க போனால் வீண் பிரச்சனை வரும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சரி என்ன, ஓகே, சரி போய்ட்டோம்.
ஓ சரியா போட்டு வாங்கோ. ஓ சுந்தரந்த காசு வந்து இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தந்தது. விடிய வந்து விடிய வந்து தந்தது வசந்தன் குட்டி தந்தது. காசு காசாக குமியுது. எவ்வளோ காசு என்ன எனக்கு காசு காசாக குமியுது. செல்வி செல்வி செல்வி
எதுக்கு இதுல இருந்து சும்மா சும்மா கத்தி கொண்டு இருக்கிறீங்க?
இங்கே பாரப்பா, பணம் பணமாக கொட்டுண்டுது. கல்யாணம் கட்டினா அடுத்த ஜென்மத்தில் உம்மத்தானப்பா கல்யாணம் கட்டணும்.
என்னது அடுத்த ஜென்மத்திலையோ? கர்மம் கர்மம், இந்த ஜென்மத்துல கட்டிய வர்ற பாடு காணாதண்டு இதுல அடுத்த ஜென்மமா ஆள விடுற சாமி.
மம்மி மம்மி மம்மி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறாங்க. நானும் அங்கே படிக்க விருப்பம். அங்கே போகட்டா ப்ளீஸ்?
எவ்வளோ காசு மகனே?
டென் தௌசண்ட் ருபீஸ் ஒரு மாதத்துக்கு.
அவ்வளோ காசுலாம் அப்பா தர மாட்டேன். நாங்கள் எங்கே போகிறது?
Please mummy.
என்ன பத்தாயிரம் ரூபாய் காசு கட்டி படிக்க போறானோ? இவன் படிச்சு என்ன செய்ய போறான்? டாக்டர் இன்ஜினியர் ஆறதை விட நார்மலா படிச்சு என்ன மாதிரி இருக்க சொல்லு. சொல்லு மாதிரி நீ அவன்கிட்ட போய் படிக்க வேண்டாமா, நான் காசும் தர மாட்டேனாம்னு சொல்லு. படிச்சு முடிக்கிறதுல உலகம் எங்கே போடுமான்னு சொல்லு. பிள்ளைக்கு தெரிஞ்சா போதும்.
கெவின் வாராரு என்ன?
ஆ, ஹலோ கெவின், எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ கெவின், என்ன ஒரு மாதிரி பிரச்சனையா இருக்கிறீங்க போல இருக்கு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் சண்டே எங்களோட சர்ச்சுக்கு வருவீங்களா? அங்கே வந்தால் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம், நல்லா ஃபன்னாக இருக்கும்.
ஓ, நீங்கள் அந்த அக் உங்களோட அக்கா கூட்டிக் கொண்டு வரலாம்.
நாங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணுவோம், நீங்கள் ஷோராக வரணும். ஓகே, அம்மாட்ட சொல்லி போட்டு வாங்கோ.
கண்டிப்பாக. ம்.
காசு காசுன்னு இதுக்குள்ள வச்சுக்கொண்டு என்ன செய்யறீங்க?
இந்த இந்த காசுல தொடா சரி, இது எந்த காசு, இதுல தொடக்கூடாது. போன ஜென்மத்துல நான் என்ன பாஞ்சதோ எனக்கே தெரியாது. உன்னை செய்தடாக்க எனக்கு
நீங்க தானே சொன்னீங்க அடுத்த ஜென்மத்திலும் என்ன தான் கட்டணும்னு சொல்லி.
ஏழு ஏழு ஜென்மம் வந்தாலும் உன்னை கல்யாணம் கட்ட மாட்டேன். போய் இங்க இருந்து ஒழும்பி. கள்ளன் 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 என்ற காசு எடுக்க வந்திருக்கான். கள்ளன் கள்ளன் கள்ளன். எங்கே என்ற காசு எல்லாம் கிடக்கு. கனவு கண்டிருக்கிறேன்.
உங்க பாரு இந்த மனுஷனு காசு காசுண்டு பைத்தியம் பிடிச்சி நிம்மதியான நித்திரையும் இல்லை, வீட்டிலையும் நிம்மதி இல்லாமல் இருக்குது.
ஆ, இந்த கெவின் வாலர்.
ஓ, சொன்ன மாதிரியே வந்துட்டார்.
ஹலோ. ஓ, என்ன?
என்ன? ஹலோ கெவின், இதுதான் எங்கள்கிட்ட சர்ச்.
ஹலோ.
வந்தது நீங்கள் சந்தோஷம்.
யா.
உள்ளே வாங்க நீங்கள் எங்களோட.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. வந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் நான் கர்த்தருடைய நாமத்தினாலே வரவேற்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீர்களா? சந்தோஷமா இருக்கிறீர்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஆ, இந்த வேளையிலே நாங்கள் கர்த்தரை பாடி நாங்கள் அவரை மகிமைப்படுத்துவோம். அகிலத்தையும் ஆகாயத்தையும் உந்தன் வல்ல பராக்கிரமத்தாலே ஆண்டவர் நீர் சிருஷ்டித்தீரே உந்தன் வல்ல கரத்தினாலே. ஆகாதது ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை, சர்வ வல்லவரே கனமகிமைக்கு பாத்திரரே. ஆகாதது என்று ஏதுமில்லை உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை, ஆகாதது என்று நன்மையும் குறைபட விட மாட்டார். நாங்கள் தேவனுக்கு முன்பாக நாங்கள் பொய் சொல்லக்கூடாது, நாங்கள் களவெடுக்கக்கூடாது, நாங்கள் மற்றவருடைய பொருளை நாங்கள் இச்சிக்கக்கூடாது. நாங்கள் தேவனுக்கு உண்மையாக இருந்து தேவன் எங்களை பார்க்கிறார் என்ற அந்த பயத்தோடு இருந்தால் தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், எங்களுடைய ஜெபங்களை கேட்பார். நாங்கள் கேட்கிறதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் தேவன் எங்களுடைய வாழ்க்கையில செய்வார். அதற்கு நாங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். நாங்கள் உண்மையாக இருந்து நாங்கள் எதை கேட்டாலும் அவர் எங்களுக்கு செய்வார். இந்த வேளையிலே நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். கிருபையும் இரக்கம் கொண்ட தகப்பனே சுவாமி, நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த பிள்ளைகள் இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள் சுவாமி, நீர் அவர்களை கண் நோக்கி பார்க்கிறீர் ஆண்டவரே, அவர்களை காண்கிறீர் ஆண்டவரே, அதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த பிள்ளைகளை நீர் என்னமாய் ஆசீர்வதிங்க. அவர்கள் உமக்காய் வாழ, உமக்காய் ஜீவிக்க, அவருடைய இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாம் நிறைவாக நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக உங்கள் நன்றியோடு துதிக்கிறேன் சுவாமி. அவர்களை பொறுப்படுங்க, அவர்களை வழிநடத்துங்க, அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரை முடிவு பரியந்த உம்முடைய சமூகம் அவரோடு இருக்கும்படியாக உங்களை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த இதுலேயே படுத்துடுவோம், கீழே போகாம இதுலேயே படுத்துடுவோம். இன்னைக்கு.
டேய், விட்றா, என்ன கால் விட்றா, டேய், விட்றா, விட்றா, டேய், விட்றா, டேய், டேய், விட்றா, விட்றா, டேய்,
டேய் சத்தம் போடாது, சத்தம் போட்டா சுடுவேன்.
டேய், விட்றா. என் பணம், என் பணம் செல்வி, ஐயோ, என் பணம், என் பணம், என் பணம், என் பணம், செல்வி, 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 பணம், செல்வி, பணம், கள்ளன், செல்வி, பணம், கள்ளன்,
என்னாச்சு? ஏன் ஏன் என்னாச்சு? ஏன் கத்துறீங்க? என்னாச்சு? என்னாச்சு? ஏன் கத்துறீங்க? என்னாச்சு? ஏன் கத்துறீங்க? கெவின், கெவின், ஓடி போய் டாக்டரை கூட்டிக்கணும், ஓடியா ஹரியாண்டு.
பணம், பணம், ஐயோ செல்வி, கள்ளன், பணம், பணம், செல்வி, கள்ளன், ஐயோ
கடவுளே கடவுளே கடவுளே, வாங்கோ டாக்டர் வாங்கோ, எப்படியாவது என் புருஷனை காப்பாத்துங்கோ, இப்படி ஆயிட்டார் வாருங்கோ.
செல்வி.
இவருக்கு என்ன நடந்தது?
காசு கள்ள களவெடுத்துட்டு போனார் அப்புறம் அந்த அதிர்ச்சியில இப்படி ஆயிட்டார்.
எவ்வளோ நேரமாக அப்படி இருக்கிறார்?
இன்றைக்கு தான் இது நடந்தது.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாங்க. எங்களோட டாக்டர் இதுக்கு நல்ல ஸ்பெஷலிஸ்ட் வந்து கை வச்சு பார்த்து எல்லாம் பார்ப்பார். ரெண்டு நாளில் சுகமாயிடும்.
உங்களை நம்பித்தான் இருக்கேன், எப்படியாவது நீங்கள் சுகப்படுத்துங்க.
ஓகே, அவர் பார்ப்பார், எல்லாம் பார்ப்பார், நீங்கள் கவலைப்படாதீங்க.
இவருக்கு இந்த அதிர்ச்சியில் இவருக்கு இந்த நரம்புல எல்லாம் பாதிக்கப்பட்டு இவருக்கு ஒரு ஊசி ஒன்று போட்டால் தான் சரி. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆளுக்கு ஒரு ஊசி போட்டிருக்கு, ரெண்டு நாளில் ஆளுக்கு சுகமாயிரும். நான் அதுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு நாளில் ஹோல்ட் பண்ணுறேன். நான்
பணம் பணம் கள்ளன் கள்ளன் பணம் பணம் கள்ளன் சொல்லி என் பணம் என் பணம்.
தேவனுக்கு உண்மையாக இருந்து தேவன் எங்களை பார்க்கிறார் என்ற அந்த பயத்தோடு இருந்தால் தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், எங்களுடைய ஜெபங்களை கேட்பார். நாங்கள் கேட்கிறதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் தேவன் எங்களுடைய வாழ்க்கையில செய்வார்.
கெவின் வந்து சொன்னார் அப்பாவுக்கு சுகம் இல்லைன்னு சொல்லி. என்ன நடந்தது?
அவருக்கு அந்த பணம் களவு போன அதிர்ச்சியில் இப்படி ஆயிட்டுது. டாக்டர் மேடம் வந்து பார்த்து இயலாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறேன்.
நாங்கள் ஜபிக்கலாம். சுகம் தர்றது நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து தான் சுகம் தர்றது. நம்முடைய இயேசு கிறிஸ்துவால தான் சுகம் கொடுக்க முடியும். உலகத்தில் உள்ள வைத்தியர்கள் கைவிட்டாலும் ஆண்டவர் சுகம் கொடுப்பார். ஆனால் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவனை நீங்கள் விசுவாசித்தீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் விடுதலையும் சுகத்தையும் தருவார். நீங்கள் அவரை நம்புங்க. ஆண்டவரால் முடியாதென்று ஒன்றும் கிடையாது. நாங்கள் ஜெபம் பண்ணுவோம், நீங்கள் விசுவாசிங்க ஆண்டவர். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, இந்த அருமையான வேளையிலும் இந்த குடும்பத்தாருடைய சூழ்நிலையை நீர் அறிந்திருக்கிறீர் கர்த்தாவே. இந்த மகனுடைய வியாதியை நீர் அறிந்திருக்கிறீர். உலகத்திலே உள்ள வைத்தியர்கள் கைவிட்டாலும் நீர் கைவிடாத தேவன், நீர் அற்புதத்தின் தேவன். இந்த வேளையில் நீர் தாமே தொட்டு இந்த மகனை சுகப்படுத்தும்படியா இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுகம் உண்டாதாக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் இவருக்கு சுகம் கிடைக்கதாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஆமேன்.
எனக்கு ஒரு இருள் போன மாதிரி இருந்தது ஐயா. என்ன உண்மையில் எனக்கு சந்தோஷமாக இருந்தது, ஒரு உடம்புல ஒரு சந்தோஷமாக இருந்தது. என்ன நீங்கள் என்ன செய்வீங்களோ ஐயா? நீங்கள் ஆண்ட எனக்கு தெரியாது. ஆர் ஐயா நீங்கள்?
ஆண்டவர் தான் உங்களுக்கு இந்த அற்புதத்தை செய்தது. ஆண்டவரை விசுவாசிங்க. பணமும் பொருளும் இந்த உலகத்தில் உள்ள காரியங்களும் உங்களுக்கு சுகம் தராது, விடுதலை தராது. ஆண்டவர் தான் உங்களுக்கு விடுதலை தர்றவர். உங்களுக்கு இந்த வேளையில உங்களுக்கு குடும்பத்துக்கு ஆண்டவர் இரக்கம் செய்து விடுதலை தந்திருக்கார். அந்த ஆண்டவரை நீங்க தேடுங்க. முன்பு தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கார். அதனால ஆண்டவரை விசுவாசிங்க, ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவரை தேடுங்க. ஆண்டவர் இன்னும் உங்களுக்கு அநேக அற்புதங்களை செய்வார்.
நன்றி ஐயா, நீங்கள் சொன்னதுக்கு நன்றி ஐயா. நானும் பணம் பணம்னு சொல்லி ஐயா அவ்வளோ பாவத்தை செய்து போட்டேன். பிள்ளைகளுக்கு நான் காசு கொடுக்காம படிப்பில் காசு கொடுக்காமே விட்டுட்டேன். எத்தனை பேருக்கு வட்டியை கொடுத்தேன் ஐயா. நான் செய்தது சரியான பாவம் ஐயா. நீங்கள் சொன்ன அப்புறம் தான் எனக்கு புத்திய வந்து உண்மையில்லை. நான் அவ்வளோ காலத்திலும் பாவம் செய்து கொண்டிருந்தேன். குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை தந்தீங்களா ஐயா, சந்தோஷத்தை தந்தீங்களா ஐயா. நான் நான் என் மகனை கூடிய நான் கா படிக்கிறது கூடிய காசு கொடுக்காம அவனை பேசியிருக்கிறேன் ஐயா. நன்றி. எங்களோட குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை சந்தோஷத்தை தந்திருக்கிறீர்கள் ஐயா.
ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஐயா.
எனக்கு நன்றி சொல்லாதீங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரை தேடுங்க. அவங்களுக்கு இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது தேவனுடைய கிருபையினால. ஆண்டவர் செய்த காரியம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது. எழுந்து நின்று நாங்கள் ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம்.
சரி ஐயா.
என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து.
பணப்பிரியன் பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை. செல்வப்பிரியன் செல்வத்தினால் திருப்தி அடைவதில்லை. வேலை செய்கிறவன் கொஞ்சமாய் புசித்தாலும் அதிகமாய் புசித்தாலும் அவன் நித்திரை இன்பமாயிருக்கும். செல்வனுடைய பெருக்கோ அவனை தூங்க ஓட்டாது. அந்த ஐஸ்வர்யம் விக்கினத்தால் அழிந்து போகிறது. தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து நிர்வாணியாய் வந்தான், வந்தது போலவே நிர்வாணியாய் திரும்பி போவான். அவன் தன் பிரயாசத்தினால் உண்டான பலன் ஒன்றையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு போவதில்லை. அவன் வந்த பிரகாரமாகவே போகிறான். உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம்.